நேற்று முன்தினம் படுகொலை செய்யப்பட்ட தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் நேற்று பிரேத பரிசோதனைக்கு பின்பாக அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இருந்து நேராக அவரது இல்லத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு குடும்பத்தினர் மற்றும் அவரது உறவினர்கள் வந்து அஞ்சலி செலுத்தினர். அதன் பின்பாக அவரது சடங்குகள் முடிக்கப்பட்டு அங்கிருந்து அருகில் உள்ள மாநகராட்சி பள்ளி மைதானத்தில் தற்போது பொதுமக்கள் அஞ்சலிக்காகவும் தொண்டர்கள் அஞ்சலிக்காகவும் அங்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்றே வந்து அந்த அகில இந்திய பகுஜன் சமாஜ் கட்சியின் அகில இந்திய தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான மாயாவதி வந்து இன்று ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வருவதாக ஒரு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதன்படி இன்று காலை சென்னை விமான நிலையத்துக்கு வந்தடைந்த அவர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக அவரது உடல் வைக்கப்பட்டிருக்கிறது அந்த மாநகராட்சி பள்ளியின் மைதானத்துக்கு சென்று ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி பின்பு அவர்களது குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறினார். இதைத் தொடர்ந்து பொதுமக்களிடையே அவர் உரையாற்றினார். அப்பொழுது வந்து மிக முக்கிய சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அதாவது இந்த கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்க தமிழக அரசு அனுமதி தர வேண்டும். அதே போல தமிழகத்தின் சட்ட ஒழுங்கில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அதே போல தொண்டர்களுக்கும் வந்து சட்டத்தை தங்கள் கையில் எடுக்காமல் அமைதி காக்க வேண்டும். அரசும் காவல்துறையும் தனது கடமையை நிச்சயமாக சரியாக செய்யும் என நம்புகிறேன். எனவே தொண்டர்கள் யாரும் வந்து வேறு எந்த ஒரு அசம்பாவிதத்துக்கும் துணை போகிவிடக் கூடாது என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து அவருடன் அங்கு வந்திருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனும் அவருடன் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். தற்போது அவரும் அதை தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் குறித்த நினைவுகளையும் அதே போன்று இந்த வழக்கு குறித்தான ஒரு அரசுக்கான கோரிக்கையும் தற்போது வைத்து வருகிறார். தொடர்ந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் வந்து எங்கு புதைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு வழக்கும் வந்து இன்று காலையே நேற்று உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த வேளையில் இன்று காலையே அந்த வழக்கு விசாரணை வந்தது. அதற்கு பின்பாக விசாரணைக்கு பின்பாக 10:30க்கு இதன் குறித்து தீர்ப்பு தருவதாக நீதிபதி கூறியிருந்த நிலையில்தான் மாயாவதி வருவது உறுதி செய்யப்பட்டது. எனவே ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி தரப்பிலிருந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. 12:30க்கு மேலாக இந்த வழக்கிற்கான அந்த இறுதிக்கட்ட விசாரணையை வைத்துக் கொள்ளுங்கள், இது போன்ற தேசிய தலைவர் வருவதாக கூறியிருந்த நிலையில்தான் தற்போது அந்த வழக்கம் வந்து மதியம் 12:30க்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.